Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை துவையலுங்க. இது நம்மளுடைய முட்டு வலிக்கு முட்டு வலியை வந்து போக்குங்க. எலும்புகளுக்கெல்லாம் நல்லது, செரிமான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடியதுங்க. நமக்கு பசியை வந்து தூண்டக்கூடியதுங்க இந்த பிரண்டை. எல்லா விதத்துலேயும் நிறைய நன்மைகள் நிறைந்தது இந்த பிரண்டைங்க. அந்த பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல நல்லா துளிராக இருக்கிற இந்த மூணு கணுவு மட்டும்தாங்க பிரண்டையில் எடுக்கணும். அடியில் முத்துனதெல்லாம் எடுத்து பிரண்டை துவையல் செஞ்சால் நல்லா இருக்காது, பொடிக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் அந்த மூணு துளிர் மட்டும் நல்லா பச்சையாக லைட் தண்ணி பச்சைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்குங்க. அதை மட்டும்தாங்க நீங்கள் எடுக்கணும். இப்போ இதில் இருக்கிற அந்த இலைகளை நீங்கள் சேர்த்து வேணாலும் செய்யலாம். நான் அந்த இலை பூ மாதிரி இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் நான் வந்து ஆஞ்சி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு தண்ணியில் நல்லா அலசிக்கலாம். அலசிட்டு அதில் நரம்புலாம் இருக்குங்க நாலு பக்கமும். அந்த நரம்பை நம்ம எடுத்துகிட்டு தாங்க செய்யணும். இப்போ அதை நல்லா அந்த இலைகள் அந்த பூ மாதிரி இருந்ததெல்லாம் நான் தனியாக ஆஞ்சி வச்சுட்டேங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை க்ளீன் பண்ணுறப்ப கையில் நல்லா நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிங்க. அப்போ தான் கையில் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி முள் மாதிரி குத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எண்ணெய் தடவாமல் இருந்தீங்கன்னா. அதனால் கண்டிப்பாக எண்ணெய் தடவிக்கிங்க. நானும் இப்போ எண்ணெய் தடவிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்துலேயே தடவிங்க. நான் ஃபஸ்ட்டு மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் ஞாபகம் வந்து இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் செய்கிறேங்க. இதே மாதிரி நீங்கள் கத்தியை வச்சு அந்த நா நாரை உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப வேகமாக பிக்கக்கூடாதுங்க, பொறுமையாக உரிச்சிங்கன்னா வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம அந்த பிரண்டையில் இருக்கிற நார் எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. பிள்ளைங்களுக்கெலாம் பசி எடுக்கலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைங்கள்லாம். அந்த பிள்ளைங்களுக்கெலாம் இந்த மாதிரி துவையலில் நீங்கள் சாப்பாடாவோ இல்லை நீங்கள் சட்னி மாதிரி கொஞ்சம் தோசைக்கோ இட்லிக்கு சொ தொட்டு சாப்பிட கொடுத்தாலும் செம்மையாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா விடவே மாட்டாங்கங்க. வாரத்தில் ரெண்டு மூணு தடவை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்கங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளிங்க, அஞ்சாறு பூண்டு பல், பத்து சின்ன வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து இல்லைனா கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. காரத்துக்காக நான் நாலு காய்ந்த மிளகா எடுத்துருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் கார மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை வந்து ஒரு கப் அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு தாங்க அரைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம வச்சுருக்க பொருளெல்லாம் வறுத்துக்கலாங்க. முதல்ல உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோலோடு இருக்கிறதும் சேர்க்கலாம், தோல் இல்லாததும் சேர்க்கலாங்க. உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சுங்க. வறுத்து வறுபட்ட பிறகு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி விதைகளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் ஆட் பண்ணிக்கிங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிங்க. நான் மலை பூண்டு பல் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் நாட்டு பூண்டு பல் வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க.
காரத்துக்காக அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு சின்ன கோழிக்குண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பொருளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சிங்க. இதை வதங்கின பிறகு நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற விட்டுக்கலாம். அது நல்லா ஆறட்டும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த பிரண்டையும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பிரண்டை. அந்த பிரண்டை ஒரு கப் அளவுக்கு வருங்க. அந்த பிரண்டையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதோடய கலர் நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கு அது நல்லா வெந்திருக்கிறது தெரியுங்க. அந்த அளவுக்கு நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா நீங்கள் கரண்டி வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வெந்திருக்குங்க. இப்போ நல்லாவே நமக்கு வதங்கிடுச்சு. அதோடய கலர் ஃபுல்லாகவே லைட் எல்லோ கலர் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கினதே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம இதை மிக்சியில் நல்லா துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால் இப்போ நான் மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு தடவையாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய மிக்சியாக இருந்தால் ஒரே தடவையில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்தாச்சுங்க. நான் இப்போ பிரண்டை துவையலை வந்து அரைச்சிட்டேங்க. இதுக்கு தாளிப்புலாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் இதே மாதிரி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. செம்மையாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு தடவை அரைச்சதுனால இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு உப்பு எல்லாமே காரம் எல்லாமே எல்லா பக்கமுமே வரும்.
நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இதை தாளிக்கலாம் வேண்டியது இல்லைங்க. நீங்கள் அப்படியே சுட சுட சாதத்தில் ஊற்றி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு மூட்டு வலி, பசி எடுக்கலைன்னா பசி எடுக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் நிறைந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.